சங்கீதம் 2வது அதிகாரம் 10வது வசனம். இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவர் சொல்றாரு, இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள். உணர்வு என்று அநேகருக்கு இருக்கிறது கிடையாது. என்ன உணர்வு? நான் பாவம் பண்ணிட்டேன் அப்படின்ற உணர்வு இல்லை, நான் தப்பு பண்ணிட்டேன் என்ற உணர்வு இல்லை, நான் ஏதோ என் வாழ்க்கையில நான் தவறா செய்ததுனால தான் இந்த பிரச்சனை என்பதாக யோசிக்கிற உணர்வே இல்லாம இருக்கிறாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, அவங்க தான் என் வாழ்க்கையில இப்படி பண்ணிட்டாங்க, இவன் தான் இப்படி பண்ணிட்டான், இவ தான் பண்ணிட்டான், இதனால தான் நான் இப்படி ஆனேன். ஆனா நீ உன் வாழ்க்கையில செய்த தவறு என்ன? நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க கண்ணாடி முன்னால போய் பார்க்கும்போது கண்ணாடியில உங்க முகம் தெரியுதா, மற்றவர் உங்க முகம் தெரியுதா? நம்ம முகம் தான் தெரியும். அப்போ உங்க வாழ்க்கையை நீங்க யோசித்து பாருங்க, நீங்க உணர்வு அடைங்க, நீங்க செய்த தவறை யோசித்து பாருங்க. வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்காங்க, தவறுகளை செய்துக்கிட்டே இருக்காங்க, தப்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்துல உணர்வு, நான் செய்யற தப்பு, என் வாழ்க்கையில தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் தவறான வழியில போய்கிட்டு இருக்கேன், இது தவறு, இந்த மாதிரி நான் மற்றவங்ககிட்ட நான் நடந்துக்க கூடாது, மற்றவங்க இடத்துல நான் கோவப்படக்கூடாது, மற்றவங்க மேல எரிந்து விழக்கூடாது, மற்றவங்க மேல நான் அவங்க மேல ஒரு ஒரு பொறாமப்பட்டுக்கிட்டு பெருமையான வாழ்க்கை, அவங்கள அழிக்கணும், அவங்கள பின்னாலேயே தொடர்ந்து போய் அவங்கள நாசமாக்கணும் என்கிற இருதயம் நமக்குள்ள இருக்கு. நான் சொல்றேன், நீங்க மற்றவங்க பின்னால போய் அவங்கள நாசமாக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்கள கர்த்தர் கண்டிப்பா காப்பாத்திடுவாரு, கடவுள் அவங்கள காப்பாத்திடுவாரு. ஆனா நீங்க அதற்கான அனுபவத்தை கண்டிப்பா அனுபவிப்பீங்க. அதனால உணர்வுள்ள இருதயம் வேணும். நீங்க சொல்லி பாருங்க, ஆண்டவரே எனக்கு உணர்வுள்ள இருதயம் தாங்க. நான் சொல்றேன், உணர்வுள்ள இருதயம் இருந்துச்சுன்னா நீங்க எல்லா இடத்துலயும் அன்பா இருப்பீங்க. நீங்களும் உங்க சமாதானத்தை காத்துக்கொள்வீங்க. உங்க இருதயம் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கும். நீங்க எதை குறித்தும் கவலைப்பட மாட்டீங்க. யாரு இருக்கிறாங்க, யாரு இல்லை, யார் என்கிட்ட பேசுறாங்க, யார் என்கிட்ட பேசல, என்னோட கர்த்தர் பேசுறாரு, என்னோட தேவன் என்னோட இருக்கிறாரு, கடவுள் என்னோட இருக்கிறாரு. கடவுளோட நீங்க இருக்கிறீங்களா, இல்லை கடவுள் உங்களோட இருக்கிறாரா என்பதை யோசித்து பாருங்க. கடவுள் உங்களோடு இருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனா கடவுளோட நீங்க இருந்தீங்கன்னா அது ரொம்ப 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 சந்தோஷம். கர்த்தர் உங்களோட பேசுறாரு. உணர்வு உள்ள இருதயத்துக்காக கேளுங்க, என்ன உணர்வு உள்ளவனா ஆக்குங்கன்னு சொல்லி சொல்லிங்க. கர்த்தர் தாமே உங்களோட பேசுவாராக. ஆமென்.